அவுது இல்லாமல் ஷைத்தான ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, முழு பாலஸ்தீனை நோக்கிய பயணத்தின் பல பகுதிகள் வைகரை விஷன் சேனலில் இடம்பெற்றிருக்கிறது, அதை பாருங்கள். இங்கே அமெரிக்காவினுடைய இன்டர்நேஷ்னல் எய்ட் ஃபார் டெவலப்மெண்ட் பற்றி பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்திருக்கின்றன. 181 நாடுகளில் தீவிரவாத அமைப்புகளை உருவாக்கி தன் கையில் வைத்துக்கொண்டு தீவிரவாத செயல்களை செய்ய சொல்கிறது. இதுக்கு தான் international US aid for international development பயன்படுகிறது. இது டெவலப்மெண்ட்டுக்கு இல்லை, அந்தந்த நாட்டில் தீவிரவாதத்தை வளர்த்து இவர்களுக்கு பிடிக்காதவரை அழித்து விட்டு யார் அழிகிறாரோ அவர்களுக்கு மேலே இதை போடுவதற்கு, இது பழியை போடுவதற்கு இது பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அடுத்தது 160 நாடுகளில் அரசியல் முடிவுகளை மாற்றக்கூடிய அளவில் இந்த United Nations aid to international development பயன்பட்டு இருக்கிறது. இப்போ இதை ட்ரம்ப்போடைய மினிஸ்ட்ரியே வெளியிட்டுட்டு, நான் ஏன்டா ஒவ்வொரு நாடாக போய் பிரச்சனை பண்ணதுக்கு இவ்வளோ பணத்தை அள்ளி வீசணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டான். இப்போ அமெரிக்கா எவ்வளவு பெரிய துரோகத்தை உலக மக்களுக்கு செய்து கொண்டு இருக்கிறது. உலக மக்களிடையே விழும் ஒவ்வொரு பிணமும் அமெரிக்கானுடைய டாலர், அமெரிக்கானுடைய உதவி, அமெரிக்கானுடைய கைப்பாவை இவர்களால் தான் விழுகிறது என்பது தெளிவாக்கப்பட்டு விட்டது. இப்போ உக்ரைன் என்ன தெரியுமா சொன்னான்? முதல்ல you know தான் யுத்தத்தை ஆரம்பித்தான், நாட்டோவில் சேருன்னு. அவன் புட்டின் வந்து சேரக்கூடாதுன்னு சொன்னான். யுத்தத்தை மூட்டி $500 பில்லியன் இது பண்ணிட்டு, அது பாருங்க, அந்த செலன்சியை கூப்பிட்டு உக்ரைன் பிரதம அமைச்சரை கூப்பிட்டு கையெழுத்து வாங்கிட்டாங்க. உனக்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா இயற்கை வளங்களும் மினரல்ஸும் தாது பொருட்களும் எனக்கு தான் சொந்தம், நாங்கள் தான் இது பண்ணுவோம், இது வந்து என்னுடைய டேக்ஸ் பேயர்ஸ் மணி அங்கே லாஸ் ஆயிருக்கு, நீ போய் புட்டினு காலில் விழு, வேற வழி கிடையாது, இதெல்லாம் எங்களுக்கு எழுதி தந்துன்னு கையெழுத்து வாங்கி அனுப்பியிருக்கேன். இதை விட அராஜகம் பிடித்த ஒரு நாட்டை இந்த உலகத்தில் வைத்திருப்பது மிகவும் பெரிய தவறு. ஆனால் பல ஹியூமன் ரைட்ஸ் ஆர்கனைசேஷன்ஸ் அமெரிக்காவுக்கு எதிராக மிகப்பெரியதொரு மும்பை இயக்கத்தை தொடங்கி இருக்கிறார்கள். அவர்கள் வெற்றி பெற வேண்டும். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து எல்லா தகவலையும் தருகிறோம். வாய்ப்பு. அல்ஹம்துலில்லாஹ்.